கேரட் அல்வா எப்படி செய்கிறது, அதுக்கான ப்ரிப்பரேஷன் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாமா? கேரட்டை பொரியலாக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதுவே கேரட் அல்வா மாதிரி செஞ்சு கொடுத்துட்டோன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கேரட் அல்வா எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாமா? நான் ஒரு பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறேன். நெய் உருகினதும் 1 கப் அளவுக்கு துருவின கேரட்டு, நெய் உருகினதும் முந்திரி வறுத்துக்கிறேன். வறுக்கும்போது மிதமான சூட்டில் வறுத்துக்கணும். இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ திராட்சை வறுத்துக்கிறேன். திராட்சை வறுபட்டதுமே இதையும் முந்திரியோடு சேர்த்துடலாம். இதே நெய்யில் 1 கப் அளவுக்கு துருவின கேரட்டு சேர்த்து வதக்கிக்கலாம். கேரட்டு நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா பால் 1 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால், இதில் தண்ணி கொஞ்சம் கூட கலக்கல. இதை வந்து சேர்த்துட்டு இந்த பால்லையே வேகணும். கேரட்டு கலக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போது 1 கப் அளவுக்கு கேரட்டுக்கு 1/2 கப் அளவுக்கு சுகர் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு சுகர் நீங்கள் நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா 3/4 கப் அளவுக்கு கூட நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். நான் 1/2 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். இதில் உங்களுக்கு ஃபுட் கலர் வேணாலும் நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கேசரி பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா கலரிட்டு அந்த தண்ணியெல்லாம் வற்றி வரணும். அந்த நம்ம ஊற்றின பால் ஃபுல்லாக வற்றி இது போல் பேஸ்ட் மாதிரி வந்துடணும். இறக்கிட்டோம்னா சூப்பரான கேரட் அல்வா ரெடி.